Jai Hind மக்களே, this Karthik Pillai from the Grey. Viduthalai Chiruthai கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் மக்களே. மது ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னதுமே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது. எங்கே கிடைச்சதுன்னு கேட்டப்போ சொல்கிறாரு, நாங்கள் மது ஒழிப்பு மாநாடுன்னு அறிவிக்கிறோம், அறிவிச்சதுமே இது வரைக்கும் எங்களை பற்றி பேசாத கட்சி எல்லாம் எங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதிமுக பேசுகிறாங்க, பிஜேபி பேசுகிறாங்க, எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுவே எனக்கு கிடைச்ச முதல் வெற்றின்னு சொன்னார். என்ன காமெடி தான் மக்களே, எல்லாரும் மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டு கலாய்க்கிறாங்கன்றது கூட தெரியாமல் ஆதவ் அர்ஜுனாவும் திருமாவளவனும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வேடிக்கையாக இருக்குது. யாரும் இவங்களை பற்றி பெருமையாக பேசலை, கலாய்க்கிறாங்க. ஐயோ எப்படியா முடியும், என்னையா நீங்கள் பண்ணுறீங்க, எப்படியா சாத்தியமாகும், எப்படியா உள்ளேருந்தே நீ பண்ணுறீங்க, அப்படி வந்து உள்குத்தாகுதா, சண்டை வந்துச்சு அதிமுக கூட, அதிமுக சேர் பிளான் பண்ணி அப்படின்னு எல்லாருமே இவங்களை கலாய்க்கிறதுக்கு பேசுகிறாங்களே தவிர யாருமே இந்த மது ஒழிப்பு மாநாடை பற்றி பெருமையாக பேசலை அப்படிங்கிறது கூட தெரியாமல் இருக்கிறார்கள் ஆதவ் அர்ஜுனா மற்றும் திருமாவளவன் அப்படின்னால், அப்போ இத்தனை வருஷம் அரசியல் என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது வேடிக்கையாக இருக்குது மக்களே. நாம் ஒரு சேலஞ்ச் வைக்கலாம் மக்களே. அதாவது என்னென்னால், விடு இனிமேலுக்கு இந்த மது ஒழிப்பு மாநாடு பண்ண போகிற அக்டோபர் ரெண்டு பண்ண போகிறாரு. அந்த அக்டோபர் ரெண்டுலேருந்து விடுதலை சிறுத்தை கட்சி விடுதலை சிறுத்தை கட்சிகளில் ஒரு சர்க்குலர் அனுப்பணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி அடிக்கிறவனுக்கு, தம் அடிக்கிறவனுக்கு, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறவனுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த முடியில் அந்த ஒரு இது தெரிஞ்சிடும், டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சிடும், உதரில் தெரியும், நிக்கோட்டினுடைய ட்ரேசஸ் இருக்கும். ட்ரக்ஸ் எடுத்துக்கிறவனுக்கு முடியில் தெரியும், தண்ணி அடிக்கிறவனுக்கு பிளட்டில் தெரியும். ஸோ உங்களுக்கு ஹேர் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் நிக்கோட்டின் டெஸ்ட், இது மூணையும் எடுத்து இது மூணுமே நெகட்டிவாக வந்தால் மட்டும்தான், அதாவது அவன் ட்ரக்ஸ் எடுத்துக்கல, தம் அடிக்கலை, தண்ணி அடிக்க மாட்டான், இது மூணுமே அவன் நெகட்டிவ்ப்பா, அவங்க டீ டோட்லர் அப்படிங்கிறவனுக்கு மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சியில் இடம். அப்படி தண்ணி அடிச்சேன்னா தண்ணி அடித்தா நீ வெளியே போயிடணும், தம் அடித்தா வெளியே போயிடணும், நீ ட்ரக்ஸ் எடுத்தால் வெளியே போயிடணும் அப்படிங்கிற, அதாவது நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறீங்க, இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் காமனாக எடுத்துக்கலாம். மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறத நீங்கள் ஏன் உங்கள் கட்சியிலேருந்து ஆரம்பிக்கக்கூடாது? நீங்கள் நாட்டை திருத்த வேண்டாம், ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியை திருத்துங்க, உங்கள் கட்சியிலேருந்து ஆரம்பிங்க விஷயத்த. விடுதலை சிறுத்தை கட்சியில் நீங்கள் மூணு டெஸ்ட் எடுத்துடணும்ப்பா. மாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா தொண்டர்களும் எல்லா உறுப்பினர்களும் எல்லாருமே நீங்கள் கட்சியில் இணைஞ்சிருக்கீங்க அப்படின்னால் நீங்கள் மூணு டெஸ்ட் எடுத்து ரிசல்ட் கொடுத்துடணும் எங்களுக்கு. முடி test, nicotine test, blood test மூணு எடுத்து கொடுத்துடணும். மூணும் நெகட்டிவாக இருந்தால் மட்டும்தான் கட்சியில் இடம். நீங்கள் தம் அடித்தாலும் வெளியே போயிடணும்.
கட்சி அக்செப்ட் பண்ணிக்காது. ஏன்னா கட்சி கொள்கை அந்த மாதிரி. மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறோம் நாங்களாம் அப்படிங்கிறத ஏன் நீங்கள் அறிவுறுத்தக்கூடாது? நீங்கள் அறிவிக்கக்கூடாது திருமாவளவன் அவர்களே? இதை நீங்கள் அறிவிச்சிட்டீங்க அப்படின்னால், இது நீங்கள் செயல்முறை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னால், அப்போது நீங்கள் மது ஒழிப்பு மா மாநாடு நடத்துறதுக்கு தரமான செ தரமானாலும் ஒத்துக்கலாம். இல்லைன்னா இது மொத்தமும் ஐவாஷன் தெளிவாக தெரியுது மக்களே. So stay connected for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.